జాలిన్తాకి జ్ భారత్ జై శ్రీరామ్ జై శ్రీ రామ్ జై శ్రీరామ్ జై శ్రీరామ్ వెట్వేల్ వీరవే వెట్టి தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்ற இருக்கின்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் இந்த யாத்திரையை தலைமையேற்று நடத்த கொண்டிரு நடத்த இருக்கின்ற நம்மளுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கின்ற முன்னாள் மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களை நம்மளுடைய தேசிய செயலாளர் தமிழகத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் அரவிந்த் மேனன் அவர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உதயகுமார் அவர்களை அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களை மரியாதைக்குரிய அண்ணன் ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள மற்றும் ஐயா ஜி கே வாசன் அவர்கள அண்ணன் ஏ சி சண்முகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் உங்கள் அனைவருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரை தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்துகின்ற இந்த யாத்திரையாகும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த நாட்டை மிக சிறந்த தலை சிறந்த நாட்டாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆனா இங்க இருக்கிற திமுக தமிழ்நாட்டுக்கு எண்ணும் செய்யலன்றார் பதினோரு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட நிதி மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் நெல்லையிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் வந்தே பாரத் ரயில்கள் மட்டுமே தமிழ்நாடுக்கு எட்டு வந்தே பாரத் ரயில்கள் கொடுத்திருக்கிறார் இந்த வந்தே பாரத் ரயில்களினுடைய நம்மளுடைய அந்த மேனு சென்னையில் தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் உள்ளூர்ல ஆத்ம நிர்பர் தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் சென்னை எழும்பூர் ரயில்வே நிலையம் மதுரை ரயில்வே நிலையம் ராமேஸ்வரம் ரயில்வே நிலையங்களுடைய மேம்பாடு இப்படி ரயில்வே நிலையங்களுடைய மேம்பாடு ஹைவேக்களினுடைய மேம்பாடு விமான நிலையங்களுடைய மேம்பாடு இப்படி அனைத்து பகுதிகளினுடைய மேம்பாட்டை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இங்கிருக்கின்ற திமுக திமுக வந்து தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல எதுவுமே செய்யல என்றார் ஸ்டாலின் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு உலகத்துல இந்தியாவை தலைநிமறை செய்திருக்கிறார் தமிழகத்திற்கும் கூட தமிழனுடைய பெருமை தமிழனுடைய பண்பாடு தமிழனுடைய மொழி தமிழனுடைய இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் அதனால ஐநா சிபைல யாரும் ஊரே யாவரும் என்று முழங்கியது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் காசில வருடம் வருடம் காசி தமிழ் சங்கமம் இந்த உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் பாரதியாருக்கு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்ட ஒரு இருக்கை அமைத்தது அது மட்டுமல்ல சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் ஒவ்வொரு வருடமும் கூட இங்கிருக்கிற இதே மதுரையில் இருக்கிற சௌராஷ்டிர மக்களை அவர்களுக்கு சௌராஷ்டிராக்கு அழைத்து சென்றது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மொழி தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தினுடைய தூணாக இருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்முடைய தலைவர் திரு நயினார் அவர்களுடைய யாத்திரை நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரை தமிழகத்தினுடைய திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த யாத்திரையாக இருக்கும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று சகோதரர்களே நாம் அனைவரும் வருகிற நாட்கள் மிகவும் கவனமாக நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் என கேட்டுக்கொண்டு மாநில தலைவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹி ஜெய் Throw a little at it. OMAX Vests and Briefs. <laughs>